அனைவருக்கும் வணக்கம். P G T R B Tamil U G C NET SLET தேவையான தமிழ் சார்ந்த செய்திகளை தேர்வு நோக்கில் வினா வடிவில் பார்த்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு வினாக்கள் பார்த்துட்டோம். இன்றைக்கி ஒரு நூறு வினாக்கள் அதனுடைய தொடர்ச்சியாக பார்க்கலாம். பழைய காணொலியில் இதை பற்றி செய்திகள் கொடுத்துருக்குறோம், போய் பாருங்கள். திரும்ப திரும்ப கேட்டு பயனடைங்க. இந்த சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செய்திருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் இதை பற்றி சொல்லுங்கள். வீடியோவை முழுசாக பாருங்கள். இந்த நூறு வினாக்கள் உங்களுக்கு தேர்வுக்கு வரக்கூடிய பகுதியில் ஏதாவது ஒரு முக்கியமான செய்திகள் பயனுள்ளதாக அமையலாம். ஐகார குறுக்கத்திற்கு எடுத்துக்காட்டு தலைவனை சொல்லலாம். ஏன்னா ஐகாரம் வந்து பார்த்திங்கன்னா தனித்து வரும் பொழுது இரண்டு மாத்திரையும் முதல்ல இறுதியில் வரும், கடையில் வராது. அது தலைவன் இறுதியில் வரக்கூ நடுவில் வரக்கூடியது. அடுத்து ஔகார குறுக்கத்திற்கு எடுத்துக்காட்டு வௌவால். ஐகார குறுக்கம் வௌவால். ஐகாரம் ஐகாரம் வந்து தலைவன், ஔகாரம் வந்து வௌவால். ஆயுத குறுக்கத்திற்கு முக்கிடீது. மகர குறுக்க போன். புத்தகசாலை எனும் நூலின் ஆசிரியர் பாரதிதாசன். தீக்குச்சிகள் என்னும் நூலின் ஆசிரியர் அப்துல் ரகுமான். சிக்கனம் சுரதா தான். நாடு என்னும் நூலின் ஆசிரியர் வாணிதாசன். அசதி, அக்கா, அச்சம், அகம். அகரவரிசைப்படி சொற்களை மாற்றணும்னா முதல்ல அகம், எனக்கு அகரத்துலேருந்து வருது இல்லையா, அகம், அக்கா, அசதி, அச்சம் சொல்லலாம். அடுத்து எல்லை, எத்தன், எண், எலி, எஃகு. இது அகரவரிசைப்படணும்னா முதல்ல எஃகு தான் வரும், அதுக்கப்புறம் எண்ணு வரும், எத்தன், எலி, எல் அப்படின்னு வரும். எல்லை. ஏற்பாடு, இது வந்து காலத்தை குறிக்கிறது. சாக்காடு பெயர்ச்சொல், தொழிற்பெயர். கேடு என்ற சொல்லின் வேறு வேர்ச்சொல் வந்து கெடு. கேடு என்பது கெடு. சாக்காடு என்ற சொல்லின் வேர்ச்சொல் சா. பிசிராந்தியார் நட்புக்கு இலக்கணமாக திகழ்ந்தவர். இது எவ்வகை வாக்கியம்னா இது செய்தி வாக்கியம். காந்தியடிகள் உண்மை பேசலாம் பேசாமல் இரார் எவ்வகை பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம். வலது பக்க சுவற்றில் எழுதாதே, இது எப்படி வலுவு சொல்லற்றதாக மாற்றுவது? வலப்பக்க சுவரில் எழுதாதே, அதான் சரி. அவன் கவிஞன் அல்ல, ஒருமைப்பன்மை பிழையற்ற தொடராக மாற்றுறது எப்படி? அவன் கவிஞன் அல்லன் என்பதுதான் சரி. திவ்ய கவி என்ற பெயரால் அழைக்கப்படுபவர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார் தான். மாதவியின் மகளின் பெயர் ஐயை. பாலைநில மக்களின் பாட்டு வேட்டுவவரி. செம்மொழியாக உயர்த்தப்பட்டுள்ள தமிழ்மொழி செம்மொழி தரவரிசையில் எத்தனையாவது இடத்தை பெற்றிருக்குன்னா எட்டாவது இடம். தமிழ் நெடுங்கணக்கு என்று சூட்டப்படுவது தமிழ் எழுத்துக்களை தான். சிந்து, வைகை, யமுனை, கங்கை அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க அப்படின்னா அது கங்கை, சிந்து, யமுனை, வைகை அப்படி தான் வரும். அடிதோறும் சீர்தோறும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை.
கொன்றை வேந்தன் ஔவையார் அவர்கள். கரி என்னும் சொல் உணர்த்துவது யானை. மயங்குழி எழுத்துக்களின் எண்ணிக்கை எட்டு. சிங்கத்தின் இளமை பெயர் குருளை. சிங்க குருளைன்னு தான் சொல்லுவாங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர் கணியன் பூங்குன்றனார். தமிழின் மிக பழமையான இலக்கணம் தொல்காப்பியம்தான். தழல் என்னும் சொல்லின் பொருள் நெருப்பு. ஏறுபோல் நட புதிய ஆத்திச்சூடி. திணை என்ற சொல் ஒழுக்கத்தை குறிக்கிறது. திணைனா ஒழுக்கம். அதே டன்னகரம் போட்டிங்கன்னா ஒழுக்கம், ரணகரம் போட்டிங்கன்னா தானியங்கள். கவிமணி எழுதிய நூல்கள் மருமக்கள் வழி மாணவியம், உமர்கயாம் பாடல்கள், ஆசிய ஜோதி. தனித்தல் என்பதன் பொருள் குறைத்தல். முகர்ந்து பார்த்தாலே வாடும் மலர் அனிச்ச மலர் தான். பத்துப்பாட்டு நூல்களில் அகமா புறமா என்ற சர்ச்சைக்குரிய நூல் அது நெடுநல்வாடை. குடவோலை தேர்தல் முறை சங்க காலத்தில் அகநானூற்றில் இடம்பெற்றது. சங்கம் என்ற சொல்லை முதன் முதலில் வழங்கியது மணிமேகலை தான். தமிழில் தோன்றிய முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். குமரகுருபரர் இயற்றிய நூல் நீதி விளக்கம். பெண்பார் பிள்ளைத்தமிழின் பருவம் பத்து. பக்திச்சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவை என்று பாராட்டப்பட்டவர் சேக்கிழார் பெருமான். நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜியு போப் அவர்கள். ஆரியரசன் பிரகதத்திற்கு தமிழ் அறிவுறுத்த பாடிய பாட்டு குறிஞ்சிப்பாட்டு. நேரிசை ஆசிரியப்பாவின் ஈற்ற இயலடி முச்சீராக இருக்கும். புறத்திணை வகை பன்னெண்டு. வெண்பாவின் வகைகள் ஆறு. மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை தான். நிறை ஒழுக்கம் இலக்கணம் வினைத்தொகை. பாடா குயில் இச்சொல் காட்டும் இலக்கணம் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். நீராரும் கடலுடுத்த தமிழ்தாய் வாழ்த்து பாடியவர் மனோன்மணி பெ. சுந்தரம் பிள்ளை. ஜனகணமன நம்ம ரவீந்திரநாத் தாகூர் தான். செந்தமிழ் நாடெனும் போதினிலே நம்ம மகாகவி பாரதி. திருவருட்பாவை இயற்றியவர் ராமலிங்க அடிகளார் அவர்கள். திருவருட்பிரகாச வள்ளலார் என்னும் சிறப்பு பெயர் பெற்றவர் ராமலிங்க அடிகளார் அவர்கள். ராமலிங்க அடிகளார் பிறந்த ஊர் கடலூர் மாவட்டம் மருதூர். ராமலிங்க அடிகளார் பெற்றோர் ராமையார் சின்னம்மையார். ராமலிங்க அடிகளார் எழுதிய நூல்கள் ஜீவ காருண்ய ஒழுக்கம், மனுமுறை ஜி மனுமுறை கண்ட வாசகம், மக்களுக்கு உணவளிக்க அறச்சாலை, அறிவு நெறி விளங்க ஞான சபையையும் நிறுவியவர் நம்ம ராமலிங்க அடிகளார். வாடிய பெயரை கண்டபோதெல்லாம் வாடினேன் ராமலிங்க அடிகளார் தான். ஆர்வலர் அன்புடையார் அன்புடையவர். என்பு என்றால் எலும்பு, உடல், பொருள், ஆவி, என்பு எலும்பு. வழக்கு பொருள் தருக, வழக்கை வாழ்க்கை நெறி. ஈனும்னா தரும், ஆர்வம்னா விருப்பம், நண்புனா நட்பு, வையகம்னா உலகம், மரம்னா வீரம். என்பிலது எலும்பில்லாதது புழு. வற்றல் மரம் வாடிய மரம். புறத்துறுப்பு உடல் உறுப்புகள். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். காலம் முப்பத்தி ஒன்று. வேறு பெயர் சென்னா போதார், தெய்வப்புலவர் நாயனார்.
பிரிவுகள், பெரும் பிரிவுகள் அறம், பொருள், இன்பம் என்று மூன்றாக பிரிச்சிருக்கிறாங்க. முந்நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம். திருக்குறளில் ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் பத்து குறள், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் இருக்குது. பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்று சரி. திருக்குறள் வேறு பெயர் முப்பால், பொதுமறை, தமிழ்மறை, உலக பொதுமறை அப்படின்னு சொல்கிறாங்க. காலம் முப்பத்தி ஒன்று. தமிழ் தாத்தா உவேசா தான். ஆடிப்பெருக்கில் ஆற்றில் விட்ட பழைய ஓலையை கண்டு எடுத்தவர் உவேசா. தமிழ் தாத்தா எந்த ஊரில்னா ஓலைச்சுவடிகளை தேடி எடுத்தார் ஈரோடு மாவட்டம் கொடுமுடியில் தான். குறிஞ்சிப்பாட்டில் எத்தனை பூக்களை பெயர்கள்? தொண்ணூற்றி ஒம்பது. பத்து பாட்டிலேயே சிறப்பானது குறிஞ்சிப்பாட்டு. இந்த குறிஞ்சிப்பாட்டின் ஆசிரியர் கபிலர். தமிழகத்தின் ஓலைச்சுவடிகளை பாதுகாக்கக்கூடிய இடங்கள் கீழ்த்திசை சுவடிகள், சென்னை அரசு ஆவண காப்பகம், சென்னை உலக தமிழாராய்ச்சி நிறுவனம், சரஸ்வதி மகால் தஞ்சாவூர், இங்கெல்லாமே இந்த ஆவணங்களை பாதுகாக்கிற இடம். உவேசா பிறந்த ஊர் திருவாரூர் மாவட்டம் உத்தமதானபுரம். இயற்பெயர் வெங்கடரத்னம். தமிழ் தாத்தாருக்கு ஆசிரியராக இருந்தவர் மீனாட்சி சுந்தரம்பிள்ளை தான். தமிழ் தாத்தாவிற்கு அவருடைய ஆசிரியர் வைத்த பெயர் சாமிநாதன். உவேசாவின் விரிவாக்கம் உத்தமதானபுரம் வெங்கட சுப்பையர் மகனான சாமிநாதன். உவேசா எந்த இதழில் தன்னுடைய வாழ்க்கை வரலாற்று எழுதுனார்? ஆனந்த விகடன். உவேசாவின் வாழ்க்கை வரலாறு எந்த பெயரில் வெளிவந்தார்? என் சரிதம் என்ற பெயரில் வெளிவந்தது. உவேசா பதிப்பித்த நூல்கள் எட்டு தொகை, பத்து பாட்டு, சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம் அதெல்லாம் சொல்லலாம். மணிமேகலை, புராணங்கள் ஒரு பன்னெண்டு, உலா ஒரு ஒம்பது, கோவை ஒரு ஆறு, தூது ஒரு ஆறு, வெண்பாவினுடைய நூல்கள் ஒரு பதிமூணு, அந்தாதி மூணு, பரணி ரெண்டு, மும்மணி கோவை ரெண்டு, இரட்டை மணிமாலை ரெண்டு, இதர பிரபந்தங்கள் ஒரு நாலு என பட்டாளங்கள் பெருசாக போயிட்டே இருக்குது. உவேசா அவர்கள் தமிழ் தொண்டினை பெருமைப்படுத்தக்கூடிய வகையில் அவருக்கு ரெண்டாயிரத்தி ஆறில் அஞ்சல் தலை வெளியிட்டிருக்கிறது நம்மளுடைய தமிழக அரசு. முந்நூறு தமிழின் முதல் எழுத்து ஆவலை தொடர்ந்து வரும். சரி, இது வரைக்கும் இருக்கட்டும். ஒரு நூறு வினாக்கள் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது ஒரு காணொலியில் மீதி இருக்கிற வினாக்கள் பார்க்கலாம். ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.